நம்ம தமிழ்லேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின்ஸாக பார்த்துட்ருக்கோம். பார்ட் ஒன்லேருந்து பார்ட் ஃபைவ் வரைக்கும் டோட்டலாக ஹண்ட்ரட் கொஷின்ஸ் பார்த்துருப்போம். அந்த ஹண்ட்ரட் கொஷினையும் ஒரு டைம் நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம். முதல் கேள்வி, நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option B Naladiyar. நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர்கள். இரண்டாவது கேள்வி, பாவேந்தரின் இயற்பெயர் என்ன? பாவேந்தரின் இயற்பெயர் என்ன? Answer option C Kanaga Subburathinam. Durairasu என்பது முடியரசனினுடைய இயற்பெயர். ராசகோபாலன் என்பது சுரதாவின் இயற்பெயர். சுப்பிரமணியம் என்பது பாரதியாரினுடைய இயற்பெயர். மூன்றாவது கேள்வி, தூது இலக்கியம் எந்த பாவால் இயற்றப்படும்? தூது இலக்கியம் எந்த பாவால் இயற்றப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கலிவெண்பா. தூது இலக்கியத்தினுடைய வேறு பெயர்கள் வாயில் இலக்கியம், சந்து இலக்கியம். நான்காவது கேள்வி, மதுரை காஞ்சியில் உள்ள எழுநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகளில் மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கூறும் அடிகளின் எண்ணிக்கை. மதுரை காஞ்சியில் உள்ள எழுநூற்றி எண்பத்தி இரண்டு அடிகளில் மதுரையை பற்றி மட்டும் சிறப்பித்து கூறும் அடிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் பி முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு. மதுரை காஞ்சியினுடைய ஆசிரியர் மாங்குடி மருதனார். காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கும். ஐந்தாவது கேள்வி, யாப்பிலக்கணத்தில் எழுத்து எத்தனை வகைப்படும்? யாப்பிலக்கணத்தில் எழுத்து எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி மூன்று. அவை குறில், நெடில், ஒற்று. பொதுவாக எழுத்து எத்தனை வகைப்படும்னு கேட்டாங்கன்னா இரண்டு வகைப்படும். அவை முதல் எழுத்து, சார்பெழுத்து. ஆறாவது கேள்வி, கலைகளின் மகுடம் எது? கலைகளின் மகுடம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இசை. ஏழாவது கேள்வி, பாரதி கருத்து படங்களை மட்டும் கொண்ட இதழாக நடத்த விரும்பியது. பாரதி கருத்து படங்களை மட்டும் கொண்ட இதழாக நடத்த விரும்பியது. Answer option B Chitravali. India என்ற இதழில் தான் முதன் முதல்ல கருத்து படங்களை வெளியிட்டிருப்பாங்க. எட்டாவது கேள்வி, உலக சிட்டுக்குருவிகள் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக சிட்டுக்குருவிகள் நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி மார்ச் இருபது. ஒன்பதாவது கேள்வி, முதுமொழி மாலை எத்தனை பாக்களை கொண்டது? முதுமொழி மாலை எத்தனை பாக்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி எண்பது. முதுமொழி மாலையினுடைய ஆசிரியர் உமறுப்புலவர். பத்தாவது கேள்வி, கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பெருளும் களிப்பே என்ற வரிகள் எதற்கு பொருந்தும்? கல்லாருக்கும் கற்றாருக்கும் களிப்பெருளும் களிப்பே என்ற வரிகள் எதற்கு பொருந்தும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ திரைப்படக்கலை. பதினொன்றாவது கேள்வி, உயிரும் மெய்யும் சேர்வதால் உருவாக்கப்படும் எழுத்துக்களின் எண்ணிக்கை. உயிரும் மெய்யும் சேர்வதால் உருவாக்கப்படும் எழுத்துக்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி இருநூத்தி பதினாறு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று, மொத்தமாக இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ் எழுத்துக்கள் இருக்கு. பனிரெண்டாவது கேள்வி, நான்மணிக்கடிகையின் ஒவ்வொரு பாட்டும் எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகிறது? நான்மணிக்கடிகையின் ஒவ்வொரு பாட்டும் எத்தனை அறக்கருத்துக்களை கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி நான்கு. நான்மணிக்கடிகை என்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நான்மணிக்கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார்.
பதிமூன்றாவது கேள்வி, காயம் ஒரு நாள் கனியாகும் நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? காயம் ஒரு நாள் கனியாகும் நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி மக்கள் கவிஞர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரினுடைய சிறப்பு பெயர் மக்கள் கவிஞர். பதினான்காவது கேள்வி, அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு வகைப்படும். அவை உயிரளபடை, ஒற்றளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். அவை செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை. பதினைந்தாவது கேள்வி, மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிபாடல். பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்று. எட்டு தொகை நூல்களில் அகம்புறம் சார்ந்த ஒரே நூல் எது அப்படின்னா பரிபாடல். இந்த பாடல் வரிகளில் மதுரையினுடைய அழகை தாமரைக்கு ஒப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. பதினாறாவது கேள்வி, யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று கூறியவர்? யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி உவேசா. பதினேழாவது கேள்வி, சேரர்களின் மாலை எது? சேரர்களின் மாலை எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பனம்பூ. வேப்பம்பூ என்பது பாண்டியர்களின் மாலை, ஆத்திமலர் என்பது சோழர்களின் மாலை. பதினெட்டாவது கேள்வி, ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? ஏமாப்பு என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி பாதுகாப்பு. பத்தொன்பதாவது கேள்வி, குறுக்கம் எத்தனை வகைப்படும்? குறுக்கம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி நான்கு வகைப்படும். அவை ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இருபதாவது கேள்வி, தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்ற பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தவர் யார்? Answer option B T K Chidambaranar. T K Chidambaranar கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று அழைக்கப்படுகிறார். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று சொல்லியிருக்காங்க. தலப்புராணம் பாடுவதில் வல்லவர். திருவாவடுதுறை மடத்தின் தலைமை புலவராக இருந்திருக்காங்க. திருவாவடுதுறையில இருக்கும்போது உவேசாவினுடைய ஆசிரியராகவும் இருந்திருக்காங்க. இருபத்தி இரண்டாவது கேள்வி, முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B Maraimalai Adigal. Mullaippattu என்ற நூலின் ஆசிரியர் நப்பூதனார். இருபத்தி மூன்றாவது கேள்வி, தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? தேவநேயம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி ரா இளங்குமரனார். ரா இளங்குமரனார் செந்தமிழ் அந்தணர் என்று அழைக்கப்படுகிறார். இருபத்தி நான்காவது கேள்வி, முல்லைத்திணையை முதலாவதாக கொண்ட நூல் எது? முல்லைத்திணையை முதலாவதாக கொண்ட நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்திணை ஐம்பது. கார் நாற்பது முல்லைத்திணையை மட்டும் பாடியது.
இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பேனா என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார்? பேனா என்ற புனைப்பெயர் கொண்டவர் யார்? Answer option B Appusamy. வாணிதாசனினுடைய புனைப்பெயர் ரமி. பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரினுடைய புனைப்பெயர் அகல்யா. பூ மாணிக்கவாசகனாரினுடைய புனைப்பெயர் பூமணி. இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் வரலாற்று நாவலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி கல்கி. தமிழ் நாவலின் தந்தை என அழைக்கப்படுபவர் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இருபத்தி ஏழாவது கேள்வி, ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஜி போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து ஜி போப் அவர்கள் வெளியிட்டிருப்பாங்க. இருபத்தி எட்டாவது கேள்வி, பாஞ்சாலி சபதம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? பாஞ்சாலி சபதம் எத்தனை சருக்கங்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஐந்து சருக்கங்கள். பாஞ்சாலி சபதத்தினுடைய ஆசிரியர் பாரதியார். பாஞ்சாலி சபதத்தினுடைய பாவகை சிந்து பாவகையை சார்ந்தது. பாஞ்சாலி சபதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பாகங்கள், நானூற்றி பன்னிரெண்டு பாக பாடல்கள், ஐந்து சருக்கங்கள் இருக்குது. ஐந்து சருக்கங்கள் என்னென்னா சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம், அடிமை சருக்கம், துகிலுறுதல் சருக்கம், சபத சருக்கம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, திருத்தொண்டர் தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? திருத்தொண்டர் தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B Sundarar. Nambiyandar நம்பியினுடைய நூல் பார்த்தீங்கன்னா திருத்தொண்டர் திருவந்தாதி. சேக்கிழாரினுடைய நூல் திருத்தொண்டர் புராணம். முப்பதாவது கேள்வி, ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்ன? ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி அம்பு. ஆ என்பது பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள இலக்கியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதிற்று பத்து. திருமுருகாற்றுப்படையில் உலகம் என்ற சொல்லும், பெரும்பாணாற்றுப்படையில் பார் என்ற சொல்லும், கலித்தொகையில் வேளாண்மை என்ற சொல்லும் இடம்பெற்றுள்ளது. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, கண்ணினும் சிறுதாம்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணினும் சிறுதாம்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option C Madhurakavi Alvar. Madhurakavi Alvar திருமாலை பாடாமல் நம்மாழ்வாரை தெய்வமாக பாடியிருக்காங்க. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, மதுரையின் முதல் பட்டதாரி பெண் யார்? மதுரையின் முதல் பட்டதாரி பெண் யார்? Answer option B Krishnammal Jagannathan. முப்பத்தி நான்காவது கேள்வி, உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? உவமை கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option A Suratha. Pattukkottai Kalyana Sundaram மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். வே ராமலிங்கனார் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். அழவள்ளியப்பா குழந்தை கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார்.
முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, திராவிட சிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? திராவிட சிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option D Thirugnana Sambandar. Thirugnana சம்பந்தரை திராவிட சிசு என்று அழைத்தவர் ஆதிசங்கரர். முப்பத்தி ஆறாவது கேள்வி, ராஜாஜியின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ராஜாஜியின் எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது பெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் டி சக்கரவர்த்தி திருமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. தமிழ் இன்பம் என்பது ராபி சேதுப்பிள்ளையினுடைய நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. சேரமான் காதலி கண்ணதாசனினுடைய நூல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. ஆகாயத்திற்கு அடுத்த வீடு என்பது மு மேத்தா அவங்களுடைய நூல். ரெண்டாயிரத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி வெண்ணி குயத்தியார். இந்த பாடல் வரிகள் புறநானூற்றில் இடம்பெற்றிருக்கு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் யார்? உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கதே. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் யார்? பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று கூறியவர் யார்? Answer option D Devaneya Pavanar. பதினோரு செம்மொழி கோட்பாடுகளை வரையறுத்தவர் மணவை முஸ்தபா. நாற்பதாவது கேள்வி, லா என்ற சிற்றிதழை நடத்தியவர் யார்? லா என்ற சிற்றிதழை நடத்தியவர் யார்? Answer option B Atmanam. Anna நடத்திய இதழ்கள் திராவிட நாடு காஞ்சி. ஞானக்கூத்தன் நடத்திய இதழ் கசடதபர. சி மணி நடத்திய இதழ் நடை. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் பி பனிரெண்டு. தமிழழகனாரினுடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, உலா பாடுவதில் வல்லவர் யார்? உலா பாடுவதில் வல்லவர் யார்? Answer option C Ottakoothar. Bharani பாடுவதில் வல்லவர் செயங்கொண்டார். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? Answer option D Jacob Grimm. தமிழக நாட்டுப்புறவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் வானமாமலை. நாற்பத்தி நான்காவது கேள்வி, நன்னூல் எத்தனை அதிகாரங்களாக பகுக்கப்பட்டுள்ளது? நன்னூல் எத்தனை அதிகாரங்களாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டு அதிகாரங்கள். அவை எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம். நன்னூலினுடைய ஆசிரியர் பவணந்தி முனிவர். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, மாதவி எத்தனை ஆண்டுகள் ஆடல் கலை பயின்றாள்? மாதவி எத்தனை ஆண்டுகள் ஆடல் கலை பயின்றாள்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏழு ஆண்டுகள் ஆடல் கலையை பயின்றிருப்பாங்க. பன்னிரெண்டு வயதில் ஆடலை அரங்கேற்ற விரும்பியிருப்பாங்க. பதினோரு வகையான ஆடல் கலையை அரங்கேற்றிருப்பாங்க.
நாற்பத்தி ஆறாவது கேள்வி, தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள நந்தியும் மண்டபமும் யாருடைய காலத்தை சார்ந்தது? தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள நந்தியும் மண்டபமும் யாருடைய காலத்தை சார்ந்தது? Answer option C Nayakkar. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. மலையத்துவசன் மகன் ஞானப்பிரகாசம் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டில் திருக்குறளை முதன் முதல்ல அச்சிட்டு தஞ்சையில் வெளியிட்டிருப்பாங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. நாச்சியார் திருமொழியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூற்றி நாற்பத்தி மூன்று. நாச்சியார் திருமொழியினுடைய ஆசிரியர் ஆண்டாள். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, அறம் எனப்படுவது யாதென கேட்பின் மறவாது இது கேள் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? அறம் எனப்படுவது யாதென கேட்பின் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option C Manimekalai. மணிமேகலையின் ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். ஐம்பதாவது கேள்வி, தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டது? தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி இருநூத்தி அறுபத்தி எட்டு. தமிழ் விடு தூதுவின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, வாயில் இலக்கியம் என்பது? வாயில் இலக்கியம் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி தூது. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, அஞ்சு என்பது எவ்வகை போலி? அஞ்சு என்பது எவ்வகை போலி? ஆன்சர் ஆப்ஷன் டி முற்று போலி. ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? கவிமணி எத்தனை ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி ஆறு ஆண்டுகள். வாணிதாசன் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியிருப்பாங்க. ஐம்பத்தி நான்காவது கேள்வி, குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்தியாவிலேயே முதன் முதலில் பாட்டெழுதி பெருமை பெற்றவர். குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்தியாவிலேயே முதன் முதலில் பாட்டெழுதி பெருமை பெற்றவர். Answer option C Kanaka Subburathinam. பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, விற்றவன் என்ற வினையால் அணையும் பெயரின் வேர்ச்சொல். விற்றவன் என்ற வினையால் அணையும் பெயரின் வேர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி will. விற்றவன் என்பது வினையால் அணையும் பெயர். ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது? முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழ நாடு. சேர நாடு அச்சமில்லாத நாடு. சோழ நாடு ஏற்கள போர்க்கள சிறப்புடைய நாடு. பாண்டிய நாடு முத்துடை நாடு. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். ஆன்சர் ஆப்ஷன் பி உவேசா. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் புலமை கதிரவன் என்று அழைக்கப்படுகிறார். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அட அடையாளமாக உருவாக்கியவர். தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர். ஆன்சர் ஆப்ஷன் சி நா முத்துசாமி. நா முத்துசாமி கலை ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம். ஆன்சர் ஆப்ஷன் பி கவிதை.
அறுபதாவது கேள்வி, காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தண்டி அலங்காரம். தண்டி அலங்காரத்தின் ஆசிரியர் தண்டி. தண்டி அலங்காரம் அணி இலக்கணத்தை கூறும் நூல். அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, வெண்பாவுக்கு உரிய ஓசை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ செப்பலோசை. அகவல் ஆசிரியப்பாவுக்குரிய ஓசை அகவலோசை. வஞ்சிப்பாவிற்கு உரிய ஓசை தூங்கலோசை. கலிப்பாவிற்கு உரிய ஓசை துள்ளலோசை. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று பாடியவர் யார்? நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று பாடியவர் யார்? Answer option C Bharathidasan. அறுபத்தி மூன்றாவது கேள்வி, கற்றறிந்த அறிஞர் களி என்ற அடைமொழி பெயர் கொண்ட நூல் எது? கற்றறிந்த அறிஞர் களி என்ற அடைமொழி பெயர் கொண்ட நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கம்பராமாயணம். கற்றறிந்தோர் ஏத்தும் களி என்ற அடைமொழி பெயர் கொண்ட நூல் கலித்தொகை. அறுபத்தி நான்காவது கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஆன்சர் ஆப்ஷன் சி ஒற்றுமையின்மை. அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யார்? Answer option B Devaneya Pavanar. Devaneya பாவாணருக்கு தமிழ் பெருங்காவலர் என்ற பட்டத்தை கொடுத்தவங்க மதுரை தமிழ் காப்பு கழகம். அறுபத்தி ஆறாவது கேள்வி, இமிழிசை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? இமிழிசை என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி வினைத்தொகை. அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஞானக்கூத்தன் நடத்திய இதழ் எது? ஞானக்கூத்தன் நடத்திய இதழ் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கசட தபர. அறுபத்தி எட்டாவது கேள்வி, தண்டி அலங்காரத்தின் ஆசிரியரான தண்டியின் காலம். தண்டி அலங்காரத்தின் ஆசிரியரான தண்டியின் காலம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, சங்கத்தமிழ் மாலை முப்பது என்பது. சங்கத்தமிழ் மாலை முப்பது என்பது. Answer option B Thiruppavai. திருப்பாவையின் ஆசிரியர் ஆண்டாள். ஆண்டாள் அவங்களுடைய திருப்பாவை நூலுக்கு வைத்த பெயர் தான் சங்கத்தமிழ் மாலை முப்பது. திருப்பாவையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முப்பது. எழுபதாவது கேள்வி, முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறும் நூல் எது? முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று கூறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். இதில் கடல் பயணத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி சோழ நாடு. பெரிய புராணத்தினுடைய ஆசிரியர் சேக்கிழார். பெரிய புராணத்தை திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. எழுபத்தி இரண்டாவது கேள்வி, திராவிட சாஸ்திரி என அழைக்கப்படுபவர் யார்? திராவிட சாஸ்திரி என அழைக்கப்படுபவர் யார்? Answer option B Parithimar Kalaignar. Parithimar கலைஞரை திராவிட சாஸ்திரி என அழைத்தவர் சி வை தாமோதரனார். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? சனி நீராடு என்பது யாருடைய வாக்கு? Answer option B Avvaiyar. எழுபத்தி நான்காவது கேள்வி, பிரித்து எழுதுக. வன்பார்க்கன். வன்பார்க்கன் என்பதனை பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் சி வன்பால் கூட்டல் கண்.
எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, நனந்தலை உலகம் வளையி நெமியோடு என்ற வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? நனந்தலை உலகம் வளையி நெமியோடு என்ற வரியில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி அகன்ற உலகம். இந்த பாடல் வரிகள் பரி முல்லைப்பாட்டில் இடம்பெற்றிருக்கு. நனந்தலை உலகம் இதனுடைய எதிர்ச்சொல் சிறிய உலகம். எழுபத்தி ஆறாவது கேள்வி, அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் டேஸ் பெயரில் அழைக்கப்படுகிறது. அறுவடை திருநாள் ஆந்திரம், கர்நாடகம், மராட்டியம், உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் டேஸ் பெயரில் கொண்டாடப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி மகர சங்கராந்தி. பஞ்சாப்ல லோரி என்ற பெயரில் கொண்டாடப்படுது. குஜராத், ராஜஸ்தான்ல உத்தராயன் என்ற பெயரில் கொண்டாடப்படுது. எழுபத்தி ஏழாவது கேள்வி, மதிய உணவு திட்டம் யார் காலத்தில் தொடங்கப்பட்டது? மதிய உணவு திட்டம் யார் காலத்தில் தொடங்கப்பட்டது? Answer option B Kamarajar. மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டமாக விரிவுபடுத்தியவர் எம்ஜிஆர். எழுபத்தி எட்டாவது கேள்வி, யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆறு. அவை எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. யாப்பு இலக்கணம் என்பது மரபு கவிதைகளை எழுதுவதற்கான இலக்கணம். எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி முத்தமிழ். முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம். எண்பதாவது கேள்வி, யாருக்கு முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம்? யாருக்கு முகத்தில் உணர்ச்சிகளை காட்டும் திறமை அதிகம்? ஆன்சர் ஆப்ஷன் பி மனிதன். எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, வடச்சொல் எத்தனை வகைப்படும்? வடச்சொல் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டு. அவை தற்சமம், தற்பவம். வடசொல் என்பது வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள். எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? இலியாத் காப்பியம் எந்த நூற்றாண்டை சார்ந்தது? ஆன்சர் ஆப்ஷன் சி கிமு எட்டாம் நூற்றாண்டு. கிரேக்க மொழியின் தொன்மையான காப்பியம் இலியாத் காப்பியம். எண்பத்தி மூன்றாவது கேள்வி, கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? கருப்பு நிற கரிசல் மண்ணின் இயற்கை தங்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி கம்பு. எண்பத்தி நான்காவது கேள்வி, திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? திருமந்திரம் எத்தனை பாடல்களை கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி மூவாயிரம். திருமந்திரத்தின் ஆசிரியர் திருமூலர். திருமந்திரம் தமிழ் மூவாயிரம் என்றும் அழைக்கப்படுகிறது. எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, அன்பளிப்பு என்ற சிறுகதை சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. அன்பளிப்பு என்ற சிறுகதை சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அன்பளிப்பு என்ற சிறுகதையின் ஆசிரியர் கு அழகிரிசாமி. எண்பத்தி ஆறாவது கேள்வி, சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யார்? சமுதாய ஏற்றத்தாழ்வுகளையும் பெண்ணடிமைத்தனத்தையும் தன் பாடல்களில் எதிர்த்து எழுதியவர் யார்? Answer option B Bharathiyar.
எண்பத்தி ஏழாவது கேள்வி, கைக்கிளை என்பது டேஸ். கைக்கிளை என்பது டேஸ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒரு தலை காமம். பெருந்திணை என்பது பொருந்தா காமம். எண்பத்தி எட்டாவது கேள்வி, சொற்கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் என்று கூறியவர் யார்? சொற்கேட்டாருக்கு பொருள் கண்கூடாதல் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி பேராசிரியர். பேராசிரியர் கவிக்கண் காட்டும் என்றும் கூறியிருக்கிறார். எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option B Anandarangar. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு. தொண்ணூறாவது கேள்வி, மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யார்? மலேசியாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்று கூறியவர் யார்? Answer option C Churchill. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மாக்காணி வீசம். அனா சல்லி துட்டு இந்த மூன்றுமே அந்த காலத்தில் வழக்கத்தில் இருந்த நாணய பெயர்கள். தொண்ணூற்றி இரண்டாவது கேள்வி, திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். திருவள்ளுவர் டேஸ் ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் என்று கூறுவர். ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரம். தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, பரிபாடலில் எத்தனை பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியுள்ளனர்? பரிபாடலில் எத்தனை பாடல்கள் இருப்பதாக உரையாசிரியர்கள் கூறியுள்ளனர்? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுபது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பாடல்கள் இருபத்தி நான்கு. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? Answer option B Kerala. தஞ்சாவூரில் கண்ணாடி ஓவியம் வரைபவர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்? தமிழ் வடமொழியின் மகளன்று, அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் யார்? Answer option C Caldwell. தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, அகநானூறு அகநானூற்றின் களிற்று யானை நெறியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. அகநானூற்றில் களிற்று யானை நெறியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் சி நூற்றி இருபது. நித்திலக்கோவையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூறு. மணிமேடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி எண்பது. களிற்று யானை நெறியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி இருபது. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் ஆப்ஷன் பி எழுவாய் வேற்றுமை. விழி வேற்றுமை, எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை என்று அழைப்பாங்க. இரண்டாம் வேற்றுமையை செய்யப்படு செய்யப்படு பொருள் வேற்றுமை என்று அழைப்பாங்க. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? Answer option C Pudhumai Pithan. புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, வலிமிகின் வலி இல்லை என்ற புறநானூறு பாடலை பாடியவர். வலிமிகின் வலி இல்லை என்ற புறநானூறு பாடலை பாடியவர். Answer option C Aiyur Mudavanar.
நூறாவது கேள்வி, மட்டு என்ற சொல்லின் பொருள். மட்டு என்ற சொல்லின் பொருள் ஆன்சர் ஆப்ஷன் சி அளவு. சுண்ட என்ற சொல்லின் பொருள் நன்கு. திட்டுமுட்டு என்ற சொல்லின் பொருள் தடுமாற்றம். இசை என்ற சொல்லின் பொருள் புகழ். Thank you.